இந்த தமிழ்நாட்டில் 234 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் சட்டமன்றத்தில். அதில் 38 பேர் வன்னியர்கள். 38 பேர். நான் சொல்றது திமுக, அண்ணா திமுக, பாமக, காங்கிரஸ். இந்த 38 பேரும் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சட்டமன்ற வாசல்ல உட்கார்ந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாதான் நாங்க உள்ள போவோம்னு சொல்ல முடியுமா? சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா? சொல்ல வைக்கணும். நீங்க சொல்ல வைக்கணும். உங்க தொகுதியில போங்க, சட்டமன்ற உறுப்பினரை பாருங்க, அழுத்தம் கொடுங்க. எதுக்கு ஏன் நீ சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிற? நான் வேலைக்கு போகணும். அந்த கோபத்தை நீங்க வெளிப்படுத்துங்க. நம்ம கட்சியில அதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொரு முறையும் செய்யறாங்க. ஆனா மத்த கட்சியில் உள்ள வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அவங்க செய்ய வைங்க. நீங்க வைப்பீங்களா? எனக்கு அந்த 10.5 உடந்த கிடையாது. என்ன காரணம் தெரியுமா? இன்று தமிழ்நாட்டிலே வன்னியர்கள் தனிப்பெரும் சமுதாயம், சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி. வன்னியருடைய இட எவ்வளவு தெரியுமா இங்க பங்களிப்பு தமிழ்நாட்டிலே? 18 விழுக்காடு. பட்டியலின மக்கள் மூன்றுமே சேர்ந்தால்தான் 20 விழுக்காடு. ஆனால் ஒரே சமுதாயம், தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர்கள் 18 விழுக்காடு. வன்னியர்களுக்கு 18 விழுக்காடு இடஒதுக்கீடு வேணும். 10.5 இதை முதல் கட்டம். வேற வழி இல்லாம அன்னைக்கு அந்த அழுத்தத்தில் வேற வழி இல்லாம ஏத்துக்கிட்டோம். அதற்கு தான் நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். நடத்தியதான் அப்போ எந்தெந்த சமுதாயம் எந்த அளவுல இருக்கிறாங்கன்னு தெரியும். ஆனால் அவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு அந்த 10.5 வாங்கி பிறகு திமுக ஆட்சி வந்தவுடன் அது சரியான முறையில நீதிமன்றத்திலே வழக்காடாத காரணத்தால் தான் நீதிமன்றம் அந்த இடஒதுக்கீடை தள்ளுபடி செய்து ரத்து செய்தது. அதன் பிறகுதான் நாம் உச்ச நீதிமன்றத்துக்கு நாம் சென்றோம். ஆனால் அந்த இடஒதுக்கீடை தள்ளுபடி செய்வதற்கு முன்பாக வன்னியர்களுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அது ஒரு வருஷம் நமக்கு கிடைச்சது. கிடைச்சதா இல்லையா? இன்னைக்கு அது தொடர்ந்து நடந்திருந்தால் இன்று வரை எவ்வளவு பேர் தெரியுமா கிடைச்சிருக்கோம்? 3800 பேருக்கு MBBS கிடைச்சிருக்கும் வன்னியர்கள்ல. இன்னைக்கு 800 பேருக்கு மருத்துவ பட்ட மேற்படிப்பு கிடைச்சிருக்கும். 6000 பேருக்கு என்ஜினியரிங் கிடைச்சிருக்கும். 6000 பேருக்கு அரசு வேலைகள்ல இடம் கிடைச்சிருக்கும். 6000 பேருக்கு கிடைச்சிருக்கிறோம். 80,000 பேருக்கு எல்லா ஆர்ட்ஸ் காலேஜ், சயின்ஸ் காலேஜ்ல கிடைச்சிருக்கும். இப்படி சரி சரி இப்படி இவ்வளோ நமக்கு இழப்பு காரணம் யாரு? யாரு காரணம்? ஸ்டாலின் அவர்களும் திமுக அவர்களும் காரணம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.